ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐலி சீரியலின் சூப்பரான எபிசோடு ஃப்ரெண்ட்ஸ். ஐலி சீரியலில் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கவங்க இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஐலி சீரியலில் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக வந்து எல்லா பிரச்சனையும் வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி வந்து சிலையோட பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி ஐலி நினைப்பாங்க. ஆனால் இன்னும் தான் வந்து ஐலி மனசுக்குள்ள வந்து கண்டிப்பாக வந்து அம்மாவுக்கும் வர்மாவுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குது. அம்மாவை வந்து கண்டிப்பாக வந்து வர்மா தான் வந்து கடத்தி வச்சுருக்கான். அம்மாவோட உயிருக்கு வந்து என்ன ஆபத்துன்னு சொல்லி கண்டிப்பாக தெரிஞ்சே இருக்கணும். அம்மா வந்து ஏன் வந்து இப்படி வர்மா கிட்ட சிக்கிக்கிட்டாங்கன்னு சொல்லி எல்லா உண்மையும் கண்டுபிடிக்கணும், எல்லா உண்மையும் கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி வந்து அந்த சிலைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அர்ச்சனா ஐபிஎஸ்ன்னு சொல்லி எழுதி வச்சுறாங்க. இதை பார்த்த வர்மா மேலேயும் கீழேயும் தாவறாரு. என்னதான் வந்து அர்ச்சனா உன்னை வந்து இருக்க இடம் தெரியாமல் வச்சுருந்தேன், உன் பேரு கூட வந்து யாரும் யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து இந்த இவ்வளோ 20 வருஷமாக நான் வந்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து உன்னோட பேர் இப்போ வெளியே வந்துருச்சுல, இப்போ வெளியே வர்றதுக்கு நீதான காரணம். உன்னோட பேர் எப்படி வெளியே வந்துச்சு? கண்டிப்பாக உன் பேர் வெளியே வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. எப்படி வந்து இப்போ நீ நடத்தி காட்டின, உன் மேலே இருக்க கோவத்துக்கு நான் உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து அர்ச்சனா இருக்க ரூமுக்கு வர்றாங்க. ரூமுக்கு வந்து பார்த்தா வந்து அந்த பேப்பரை தூக்கி போடுறாங்க. அது கரெக்டாக அர்ச்சனாவோட ரூமுக்குள்ளே போயிடுது. அவங்க பார்த்தீங்கன்னா வந்து அந்த அர்ச்சனா ஐபிஎஸ்ஸை பார்த்து வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுறாங்க. வரக்கூடிய எபிசோடு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அர்ச்சனா பார்த்தீங்கன்னா ரொம்பவே இந்த இதை பார்த்து பேப்பரை பார்த்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. நாளை நாள் என்னோட பொண்ணு வருவா, கண்டிப்பாக வந்து என்னோட பொண்ணு வந்து என்னையை காப்பாற்றுவா அப்படின்னு சொல்லிட்டு அதாவது பாகுபலி ஸ்டைலில் வந்து கொண்டு போகிறாங்க. கண்டிப்பாக வந்து என்னோட பொண்ணு வந்து என்னை காப்பாற்றியே தீருவா, நீ என்னை வந்து எவ்வளோ சித்திரவதம் பண்ணாலும் என்னோட பொண்ணு அதை விட உன்னை சித்திரவதம் பண்ணுவா அப்படின்னு சொல்லிட்டு அர்ச்சனா ஐபிஎஸ் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ள வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. ஆனால் நம்ம ஏடி பார்த்தீங்கன்னா வந்து இதுக்கெல்லாம் காரணம் நம்ம வர்மா தான். வர்மாவை வந்து ஏதாவது பண்ணி ஆகணும், அம்மாவை வந்து வர்மா கிட்ட இருந்து காப்பாற்றி ஆகணும். அம்மா எங்கே இருக்காங்க, என்ன இருக்காங்க, எப்படி இருக்காங்க சொல்லி அவனை வர்மா கிட்ட கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்காக பார்த்தீங்கன்னா வந்து ஆனால் அர்ச்சனா தான் வந்து ஹைலியோட அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து நீ வந்து அந்த அர்ச்சனா ஐபிஎஸ் வந்து அடைச்சி வச்சிருக்க, ஏன்னா எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு வர்மா கிட்ட வந்து கேட்பாங்க. அப்போதைக்கு வர்மா வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் எக்காரணத்தை கூட நான் சொல்லுவேன், அவங்களுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லை, அது யாருன்னே தெரியாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ தான் வந்து அவங்கள வந்து அடைச்சி வச்சிருக்கேன்னு அதை முதற்கொண்டு எனக்கு தெரியும். ஆனால் வந்து இப்போ நீ இல்லைன்னு சொன்னாலும் வந்து நீ இந்த இடத்துல இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் வந்து ஐலிக்கிட்ட வந்து ஒரு வழியாக வந்து வர்மா வந்து தப்பிச்சு போயிடுறாங்க. ஆனால் வந்து ஐலி அதுலேயும் வந்து ஐயோ இந்த ஆப்ரேஷன் ஃபெயில் ஆயிடுச்சுன்னு சொல்லி ரொம்ப யோசிக்கிறாங்க. சிவா ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து கபிலனோட பிரச்சனை பெரும் பிரச்சனை இருக்குது. ஏன்னா வந்து கபிலனுக்கு ஃபோன் பண்ணி வந்து வர்மா என்ன சொல்கிறாரு, ஏன்டா அதில் இருக்க ட்ரக்ஸ்லாம் எடுத்துகிட்டு கொண்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு. வர்மா நான் உண்மையை சொல்லிட்டேன், நான் அதுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை வர்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை ஏதோ அந்த ஏடியோட வேலை தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கபிலன் உடனே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இப்பயும் பிரச்சனை முடியலையா, நம்ம பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை தான் மாட்டிக்கிட்டே இருக்கோம், அந்த ஏடி யாருன்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சி அதை வந்து அவன்கிட்ட வாங்கி கொடுத்து தொலையணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்கும், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ண பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.